கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் பள்ளிகளில் செய்யப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்த பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். அரசு முதன்மை செயலாளர், துறைசார் இயக்குநர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களுடன் இது தொடர்பாக காணொலி வாயிலாக உரையாடிய அவர், இடைநிற்றல் செய்துள்ள மாணவர்களை மீண்டும் பள்ளிக்கு அழைத்து வர வேண்டும், இக்கல்வியாண்டில் கல்வி அலுவலர்கள் அதிகமான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஜெர்மனியில் கல்வி சுற்றுலா சென்ற மாணவர்களோடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்துரையாடினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி சுற்றுலா செல்வதற்கான போட்டி சமீபத்தில் நடந்தது. இந்த போட்டியில் சுமார் இருபத்தி இரண்டு மாணவர்கள் வெற்றி பெற்ற நிலையில் அவர்கள் ஜெர்மனிக்கு கல்வி சுற்றுலாவிற்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஜெர்மனி சென்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மாணவர்களும் தங்களது விமான பயண அனுபவத்தையும் ஜெர்மனியில் சுற்றி பார்த்த இடங்களையும் பற்றி அமைச்சருடன் பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த பயணம் மற்ற மாணவர்களையும் நன்கு படிக்க ஊக்குவிக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். கோடை விடுமுறைக்கு பிறகு தமிழகத்தில் பள்ளிகள் வரும் திங்கட்கிழமை திறக்கப்பட உள்ள நிலையில் தூய்மைப் பணிகளை இந்த வாரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை மற்றும் தொடக்க கல்வித்துறை ஆகியவற்றின் இயக்குநர்கள் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் பள்ளி வளாகத்தை தூய்மைப்படுத்துவது, பெயிண்ட் அடிப்பது, திறந்த நீர்நிலைகளை மூடுவது, மின் சாதனங்களை ஆய்வு செய்வது போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி வளாகத்தில் மாணவர்களின் பாதுகாப்பிற்கு தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களுமே முழு பொறுப்பு என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.